எந்த குழப்பமும் இல்லைங்க. மருத்துவ எங்களை பொறுத்தவரையில் அரை நூற்றாண்டுகளுக்கு சொந்தக்காரர் மருத்துவர் ஐயா அவர்கள். இன்றைக்கு கிராமம் முழுக்க பட்டி தொட்டியெல்லாம் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸை கொடுத்தவர் எங்களுடைய சென்னை அவர்கள். எங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேர் ரெண்டு கண்ணு நல்லது நடக்கும். ரெண்டரை கோடி வன்னிய மக்களுடைய கோவில் தைலாபுரம் தோட்டம். இங்கே வந்து எங்கள் ஐயாங்கிற ஒரு சாமியை தரிசித்து வர்றதுக்கு எந்த விதமான காரணமும் தேவையில்லை. நாங்கள் வந்து எப்படின்னாங்க, இப்போ என்ன பண்ணுவோம், குலதெய்வம் எப்படின்னா நாளைக்கு சித்திரை ஒன்று குலதெய்வத்து கோயிலுக்கு போவோம். அந்த மாதிரி எங்கள் வன்னிய குலத்தினுடைய தெய்வம் மருத்துவர் ஐயா அவர்கள், அவரை வந்து சந்திச்சுட்டு போகிறோம். இதில் ஒன்றும் சிறப்பு இல்லைங்களா. இன்றைக்கி எப்படின்னா மருத்துவர் ஐயா அவர்கள் ஏதோ இன்றைக்கி நேற்று முந்தானே தான் வந்து பார்க்குற மாதிரி நீங்கள் பேசுகிறீங்க. எங்கள் ஐயா கிட்ட எப்போவுமே கூட்டம் இருக்கும் சார். அது எங்கள் உட்கட்சி விவகாரத்தை நாங்கள் பத்திரிகையில் சொல்ல தேவையில்லை சார்.
இல்லை சார், அவர் வந்து இப்போ நீங்கள் அறிக்கையில கூட நிறுவனர்னு சொல்லிட்டு போட்டிருக்காரு.
அது எங்களுடைய பாட்டாளி மக்கள் கட்சியுடைய உட்கட்சி விவகாரம் சார்.
இல்லை, இன்னைக்கு அறிக்கையில நிறுவனர்னு போட்டிருக்காரு.
எங்கள் அப் சார் உட்கட்சி விவகாரம், பாட்டாளி மக்கள் உட்கட்சி விவகாரத்தை அதை வந்து உங்கள்கிட்ட பொது வழியில் நாங்கள் சொல்ல முடியாது.
பொது வெளியில சொன்ன பிறகு தான் நாங்களும் கேட்கறோம், இல்லைன்னா கேட்க போறது இல்லையே.
ம் இல்லை அது அதுக்கு அதற்கான சார் சார் மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் சின்னையா அவர்களுக்கும் இருக்கிற கோடிக்கணக்கான தொண்டர்கள் நானும் ஒருவன். அதை பற்றி பேசக்கூடிய அளவுக்கான தகுதி உடைத்த சொல்லுங்கள். எங்கள் ஐயாவும் சின்னையாவும் பார்க்குறது எங்களுக்கு என்னங்க நேரம் காலம், அது ரெண்டுமே ஒன்று தான். அதெல்லாம் ஒன்று. எங்களுக்குள்ள எந்த விதமான கருத்து முரண்பாடும் எதுவுமே இல்லை. நல்லா அருமையாக ஸ்மூத்தாக. இது எங்கள் சார், நான் கேட்குறேன், எங்கள் வீட்டில் எங்கள் அப்பாவுக்கும் என் எனக்கும் எங்கள் அண்ணனுக்கும் என் தம்பிக்கும் அது ஒரு இஷ்யூங்களா? அதெல்லாம் உங்ககிட்ட நான் போய் சொல்லிட்டு இருக்க முடியும்
இல்லைங்க சார், அவர் செய்தியாளர் சந்திப்புல சொன்னதுனால தான் நாங்கள் கேட்குறோம்.
வெளியிலே ஓப்பனா பேட்டி கொடுத்தனால
சார். ஐம்பது ஆண்டு காலம் இந்த பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட சிறுபான்மை மக்களுடைய வாழ்வே தன்னுடைய வாழ்வு என்று அர்ப்பணித்து வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு மகத்தான தெய்வம் வாழ்ந்து கொண்டிருக்கிற திருக்கோயில் தைலாபுரம் தோட்டம். புரியுதுங்களா? இதுக்கு மேலே என்ன சொன்னோம்? ஏழை மக்கள் பயன்படுவதற்கு காரணம் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸை கொடுத்தவர், கிராமப்புற சுகாதார திட்டத்தை கொடுத்தவர் எங்களுடைய சின்னையா அவர்கள். அதனால் இதை இதை அதான் அதான் அவ்வளோதான். எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான் எனக்கும் தெரியும். அதாவது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் எனக்கும் தெரியும். நன்றிங்க, வணக்கம்.
வந்ததா ஆலோசனை?
ஏங்க எங்கள் ஐயா கிட்ட ஆலோசனை சொல்கிற அளவுக்கு நான் பெரிய ஆள் இல்லை. அவர் காலை தொட்டு கும்பிட்டு நீங்கள் பாருங்கள், ரமணாசிரமத்துக்கு போனால் என்ன பண்ணுவாங்க, முன்னாடி உட்காந்து தியானம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நாங்கள் வெளியில் உட்காந்து தியானம் பண்ணிட்டு வருவோம். அந்த மாதிரி எங்களுடைய திருக்கோவில் இது, எங்களுடைய திருக்கோவில் எங்களுடைய திருக்கோவிலுக்கு வந்து சாமி கும்பிட்டு போவோம். நன்றி, ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. ஏன்னா சட்டமன்றம், சட்டமன்றத்தில் நிறைய செய்ய வேண்டிய பணிகளை எங்கள் ஐயா அவர்களும் சின்னையா அவர்களும் எங்களுக்கு ஆலோசனையாகவும் உத்தரவு வழங்கியிருக்கிறார்கள். அதுபடி சிறப்பாக செயல்படும். நன்றி.
சார், சின்னவர் வந்து இன்னும் சந்திக்கவே இல்லை.
யாருங்க
சின்னவர்.
இது எப்போங்க அதான் உங்களோட ஃபோனில் காட்ட முடியுமா?
ஏய் கேமரா.
என்ன எங்க எங்கே இப்போ நாளைக்கு பேசுகிறேன். ஏங்க ஐயா ஐயாவை பொறுத்தவரையிலே சின்னையா ரெண்டு பேரும் எங்களுக்கு சமமானவர்கள்.
இன்னைக்கு இது போதும், நாளைக்கு மீதி.
எங்கள் ஐயா பொறுத்தவரை சின்னையா பார்ப்போம்.
பார்ப்போம்.
நைட்டு பார்த்துருவீங்க, நைட்டு பார்த்துருவீங்க.
நன்றி. ஆ பார்ப்போம்.
ஆ ரைட்டு.
ஏங்க ஏந்தி நான் எப்படின்னா தேவை ஏற்படின் உறுதியாக போய் இது எங்களுக்குள்ள ஒன்றுமே இல்லைங்க. இப்போ எங்களுக்கு என்ன ஐயா
ஐயா, இரு பிரிவுகளா இருக்கிற மாதிரி ச- தகவல் வந்திருக்கு.
ஒரே தான், ஒன்னே தான் பாட்டாளி மக்கள் கட்சி, ஒன்னே ஒன்று தான் பாட்டாளி.
இல்ல, தொண்டர்களே தொண்டர்கள் நிர்வாகிகள் இரு பிரிவுகளா இருக்கிற மாதிரி சொல்றாங்க.
அதெல்லாம் எதுவுமே இல்லைங்க. யாருங்க நீங்கள்? உங்களை மாதிரி பத்திரிகை நண்பர்கள் தான் சொல்கிறீங்க. ஒரே தான், ஒன்னே தான் பாட்டாளி மக்கள் கட்சி என்பது ஒன்று தான். வணக்கம் வச்சோம்.
யாருன்னு?